வணக்கம். இப்போ நான் அமெரிக்கா வந்திருக்கேன். அமெரிக்காவில் அட்லாண்டாவில் ஸ்ட்ராபெரி பிக்கிங் வந்திருக்கேன். இப்போ அமெரிக்காவில் ஸ்ட்ராபெரி பிக்கிங் தோட்டம், நல்ல பெரிய தோட்டம். அதில் தான் நான் ஸ்ட்ராபெரி பறித்தேன். அங்கே ஸ்ட்ராபெரி நிறைய தோட்டத்தில் நிறைய பறிச்சிருக்கேன். இதை ஜாம் எப்படி பண்ணுதுன்னு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள், நான் ஒரு 50 ஸ்ட்ராபெரி எடுத்து நல்லா கழுகி வச்சுருக்கிறேன். 1 கப் சுகர் எடுத்து வச்சுருக்கேன், ஜீனி. அது வந்து நாங்கள் வந்து ப்ரௌன் சுகர் தான் வச்சுருக்கேன், நீங்கள் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். ஒரு முடி எலுமிச்சம்பழம். இப்போ இந்த ஸ்ட்ராபெரியை இந்த காம்பை இப்படி கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டுதான். இப்போ ஸ்ட்ராபெரியை இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சட்டியில் போட்டு கிண்ட போகிறோம். இந்த ஜீனியும் இதில் போட்டுருவேன். போட்டு நல்லா கிண்டுறேன். ஸ்ட்ராபெரி ஜீனி எல்லாம் போட்டு நல்லா சட்டியில் போட்டு நல்லா அப்படி கிண்டதும் தண்ணியெல்லாம் நான் ஊற்றவே இல்லை. இந்த ஜீனி போடவும் நல்லா தண்ணியாக வந்துடுச்சு. நல்லா இது இப்போ தான் கொதித்து வருது. இன்னும் நல்லா கொதிக்கவும் நல்லா கெட்டியாக வரணும். இப்போ நல்லா மசிச்சு விடுதேன். இப்போ நல்லா கொதித்து வரவும் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் விடுதேன். இந்த மாதிரி நல்லா இப்படி கொதித்து நல்லா கெட்டி ஆயாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இந்த ஆறுனதும் பாட்டிலில் வச்சு காமிக்கிறேன். வீட்டிலே தயார் பண்ண சுவையான strawberryjam தயார். இதை சப்பாத்தி, ப்ரெட்டு இதுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட கொஞ்ச நாள் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.